அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கு இன்று முதல் பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்படும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டார். அதன்படி என்ன புதிய திட்டங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளி கல்வித்துறை பற்றி பல்வேறு புதிய திட்டங்கள், மாணவர்களுக்கு பல்வேறு புதிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளில் இன்று முதல் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த திட்டம் அமுல்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மாணவர்களுக்கு உடல்நலம் கருதி வாட்டர் பெல் திட்டம் இன்று முதல் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பள்ளிகளில் ஒரு நாளைக்கு மூன்று முறை தண்ணீர் இடைவெளி வழங்கப்பட வேண்டும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அனுப்பிய சுற்றறிக்கையில் உடல் நீரிழப்பு மாணவர்களின் அறிவாற்றல், கவனம் மற்றும் கல்வி செயல்திறனை கணிசமாக பாதிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். எனவே பள்ளிகளில் தண்ணீர் நுகர்வுக்கு மாணவர்களை ஊக்குவிப்பது பல்வேறு நன்மைகள் தரும் என அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் மாணவர்கள் தண்ணீர் குடிப்பதை ஊக்கப்படுத்தும் விதமாக வாட்டர் பெல் திட்டம் அறிமுகம் செய்து ஐந்து நிமிடம் ஒதுக்கப்படும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். இதையடுத்து வாட்டர் பெல் திட்டத்தை உடனே பள்ளியில் அமல்படுத்த அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களுக்கு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டனர். இந்த திட்டத்தின் கீழ் பள்ளியில் ஒரு நாளைக்கு மூன்று முறை தண்ணீர் இடைவெளி மணி அடிக்கப்படும். இது வழக்கமாக ஒலியில் இருந்து மாறுபட்ட ஒலியில் ஒலிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். காலை பதினோரு மணி, மதியம் ஒரு மணி, மாலை மூணு மணி வாட்டர் பெல் அடிக்கப்படும் திட்டம். பள்ளிகளில் இடைவெளி நேரத்தை பொறுத்து நேரத்தை மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தண்ணீர் அருந்த இரண்டு முதல் மூன்று நிமிடம் அடிக்கப்படும். இதற்காக வகுப்புகளுக்கு வெளியே செல்லக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். வகுப்பு சூழல்களுக்கு இடையூறு நேராதவாறு உள்ளேயே தண்ணீரை அருந்த வேண்டும். பள்ளிகளுக்கு மாணவர்கள் தண்ணீர் பாட்டிலை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். இது குறித்து மாணவர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.